வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, குர்ஆனின் இருதயம் என்று சொல்லப்படுகிற சூரா யாசீன் என்று ஓதப்பட்டது. அதே போன்று சூரா சாஃபாத், ஃபாத்திர், சபா என்ற 4 அத்தியாயங்கள் இன்றைய தொழுகையிலே ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஃபாத்திர் என்ற அத்தியாயத்திலே 3 முக்கியமான விஷயத்தை சொல்கிறான் ஒரு வசனத்தில். பொதுவாக நாம் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், வர்த்தகம் ஒரு நாள் நன்றாக இருக்கும், இன்னொரு நாள் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஒரு மாதம் ஓஹோன்னு இருக்கும், இன்னொரு மாதம் கொஞ்சம் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும். வியாபாரத்தில், தொழிலில், வர்த்தகத்தில் ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும், லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் ஏற்படும். இது ஒரு சுழற்சி முறை, இப்படித்தான் வரும், இதுதான் இயல்பு. ஆனால் அல்லாஹ் என்று சொல்கிறான், 3 விஷயம் இருக்கிறது, அதை நீங்கள் செய்தால் உங்கள் வியாபாரம் நஷ்டமே இல்லை, லாபகரமான வியாபாரம் தான், ஒரு இடத்தில் கூட உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது இந்த மூன்றை நீங்கள் சரியாக செய்தால். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமுஸ் ஸலாத்த வ அன்ஃபகூ மிம்மா ரஸககுமுல்லாஹ் சிர்ரம் வ அலானியா யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். பின்னால் சொல்லக்கூடிய 3 விஷயத்தை செய்தால் அவர்களுக்கு நஷ்டமில்லாத வியாபாரத்தை அல்லாஹ் தருகிறான். சொல்லி சொன்னா, முதல்ல அல்லாஹ் சொன்னா, யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் ஓதுவார்கள், அல்லாஹ்வுடைய குர்ஆனை அவர்கள் திலாவத் செய்வார்கள். குர்ஆன் திலாவத் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு இரண்டர கலந்திருக்க வேண்டும். நம்மள பெரும்பகுதியினர் ரமதானுக்கு மட்டும்தான் குர்ஆனை எடுப்போம், அங்கிட்டு வச்சுட்டோம்னா அடுத்த ரமதான் தான். இல்லை, ரமதானுக்கு மட்டும் ஓதக்கூடிய வேதம் அல்ல, அல்லது சம்பிரதாயங்களுக்கு மட்டும் ஓதக்கூடிய வேதம் அல்ல குர்ஆன். குர்ஆன் வாழ்நாள் முழுவதும் ஓதப்படக்கூடிய வேதம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கு குர்ஆன் ஷரீஃப் ஓத வேண்டும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? குர்ஆன் ஓத முடியலன்ற ஒரே காரணத்துக்காண்டி பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு ஊரை விட்டே ஒருத்தர் காலி பண்ணாருங்க. ஆச்சரியமா இருக்கும். வியாபாரம் செய்ய முடியல, தொழில் சரியா இல்லை, முன்னேற்றம் இல்லை, அல்லது நெருக்கடிகள் இருக்கு, அதனால வேற ஊரை போவோம் அப்படின்னு யோசிக்கிறவன் நம்மள பல பேர் உண்டு. குர்ஆன் ஓத முடியல, அதுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்கன்றதுக்காக வேண்டி ஒரு ஊரை காலி செய்து போனார். யார் தெரியுமா அந்த மகத்தான மாமனிதர்? சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்த காலகட்டத்திலே குர்ஆன் ஷரீஃப் ஓதுவாங்க. குர்ஆன் ஷரீஃப் ஓதுவாங்கன்னா உங்களை மாதிரி என்னைய மாதிரிலாம் ஓத மாட்டாங்க. ஒவ்வொரு வசனங்களை கடக்கும் பொழுது அப்படியே தேம்பி தேம்பி அழுது ஓதுவார்கள். குர்ஆனினுடைய வசனங்கள் அது அல்லாஹ்வுடைய பேச்சாச்சு, அல்லாஹ் நம்மள்ட்ட பேசுகிறானே, அது அப்படியே ஓதும்போது கண்ணீரும் கம்மலையுமாக ஓதுவார்கள். இதை ஓத விடமாட்டேங்கிறாங்கன்ற அந்த ஒரு அழுத்தத்தில் ஊரை விட்டே காலி பண்றாங்க. பொட்டி படுக்கலாம் ரசூலுல்லாஹ் கூட சொல்லலை, பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு அப்படியே கிளம்பி போறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்திலே மக்காவினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மனிதர், இப்னு தகின்னா அந்த மனிதருக்கு பெயர். அவர் கேட்டார், உங்களை பார்த்தா அபூபக்கர் மாதிரி தெரியுதே. ஆமா அபூபக்கர் தான். எங்க போறீங்க? நான் ஊரை காலி பண்ணி வெளியூருக்கு போறேன். நீங்கள்லாம் அந்த ஊரை காலி பண்ணக்கூடாது, நல்ல மனிதர் நீங்க, சொந்தங்களை அரவணைக்கக்கூடிய, ஏழைகளுக்கு ஆதரவு தரக்கூடிய, இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பல்வேறு நற்பண்புகள் இருக்கிற நீங்கள் இந்த மண்ணில் இருக்க வேண்டும். நீங்கள்லாம் காலி பண்ணி போகக்கூடாது. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த மாதிரி நான் ஏற்றுக்கொண்ட சத்திய இஸ்லாத்தை என்னால் அங்கு நிலைநிறுத்த முடியல, குறிப்பாக குரானை ஓத விட மாட்டேங்கிறாங்க. நேரா அந்த மனுஷன் கையை பிடிச்சிட்டு கூட்டு போய் மக்காவினுடைய முச்சந்தியில் வந்து சொன்னார், இதோ அபூபக்கர், இவருக்கு நான் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன், யாராவது அவரை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன். இப்னு தக்கின்னா மதிப்புக்குரிய மனிதர், அவருக்கு செல்வாக்கு இருந்தது வார்த்தையிலே, பெரிய மனிதர் கூட. இன்னும் எல்லா மக்களும் சரி அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், இவர் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு இப்னு தக்கின்னாவுடைய பாதுகாப்பிலே இங்கே மக்காவிலே இருக்கிறார்கள். அப்பொழுதும் என்ன செய்வார்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட நேரம் டெய்லி வீட்டில் திண்ணையில வந்து உட்கார்ந்துருவாங்க. உட்கார்ந்து குரானை திருப்பி அப்படியே ஓதுவாங்க, சத்தமாக ஓதுவாங்க. குரான் வாயிலே முணுமுணுத்து ஓதுவதை விட சத்தமாக ஓதணும், சத்தமாக ஓதணும், நம்ம காது கேட்கணும். பக்கத்திலே யாருக்கும் இடைஞ்சல் இல்லை என்றால் கொஞ்சம் சத்தமாக ஓதுவது சிறப்பு. சத்தமாக ஓதி அந்த குரானினுடைய வசனங்கள்லாம் கடக்கும்போது அழுவாங்க. அந்த தெரு பக்கமாக அங்கிட்டுக்கு நடமாடக்கூடிய ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லாம் அந்த காட்சியை ரொம்ப வினோதமாக பார்ப்பாங்க. என்னது எதையோ படிக்கிறாரு, அழுது அழுது படிக்கிறாரு அப்படின்னு பக்கத்தில் போய் 4 பேர் உட்கார்ந்தாங்க. இது என்னதுங்க? இது அல்லாஹ்வுடைய வேதம். அல்லாஹ்னா யாருங்க? அப்படியே என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த இஸ்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகுது மக்காவுக்குள்ள. இந்த செய்தி என்ன செய்யுது, நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அவருடைய குர்ஆன் திலாவத்தை கேட்க அழுது அழுது ஓதக்கூடிய அந்த வசனத்தை உள்வாங்க ஆட்கள் கூடிக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் அவங்களுக்கு கண்ணை உறுத்துச்சு. ஏங்க இப்னு தக்கின்னா நீங்க தான் அவருக்கு அபயம் கொடுத்து வச்சிருக்கீங்க, பாருங்க அவர் ஓதுறாராமா சத்தம் போட்டு குர்ஆனை, அதை கேட்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் போய் அவர் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தை பின்பற்றி போயிட்டு இருக்காங்க. இப்படி போச்சுன்னா காலப்போக்கில் நம்ம எல்லாம் ஒரு பையன் நமக்கு ஃபாலோவர்ஸ் இருக்க மாட்டாங்க. எப்படியாவது அவரை முதல்ல ஊரை விட்டு காலி பண்ண சொல்லுங்க, அல்லது ஓதக்கூடாதுன்னு சொல்லுங்க. நேரா வந்தார் இப்னு தக்கின்னா, நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன் தெரியுமா? அபூபக்கர் சொன்னார். அதுக்கு என்ன இப்படின்னு கேட்டாங்க.
நான் என் பாதுகாப்பை தொடரணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா இனிமே குர்ஆனை சத்தம் போட்டு ஓதக்கூடாது, வாய்க்குள்ளதான் ஓதணும் அப்படின்னாரு. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, உன் பாதுகாப்பு தேவையில்லை போன்ட்டாங்க. உன் பாதுகாப்போடு தான் என் இறை வேதத்தை சத்தம் போட்டு ஓத வேண்டும் என்ற அவசியம் எனக்கு என்ன இருக்கிறது? தேவையே இல்லை, நான் அப்படிதான் ஓதுவேன், அல்லாஹ் எனக்கு பாதுகாவலன், போ என்றார்கள். அதற்கு பிறகு பல நெருக்கடிகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்தார்கள் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனாலும் குர்ஆன் திலாவத்தை விடவில்லை. அன்பு பெருமக்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், லாபகரமான வியாபாரத்தின் முதல் பாயிண்ட் நீங்க குர்ஆனை ஓதணும்ன்றான் அல்லாஹ். குர்ஆன் பரக்கத்தான வேதம் அது, அதை நீங்க ஓதணும். நிறைய வீடுகளில் குர்ஆன் என்பது அலமாரியை அலங்கரிக்கக்கூடிய ஒன்றாக மட்டும் இருக்கிறது. கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணுக்கு எதை கொடுக்குறாங்களோ இல்லையோ, முதல்ல பெட்டியை வாங்கி அதை மறந்துட்டா அது ஒரு பெரிய தெய்வ குத்தம் மாதிரி. அந்த பெட்டியை பொண்ணுக்கு கொடுத்து அனுப்பலையாக்கும், அப்படியாக்கும். அங்க அது போகிற வீட்லையும் சரி, அங்க வீட்டில் அந்த புகுந்த வீட்லையும் சரி, பிறந்த வீட்லையும் சரி, பெரிய குற்றம். ஐயோ பெட்டி கொடுக்கலையாகும். அந்த அம்மா அங்க போய் பெட்டியை திறந்து குர்ஆன் எடுத்துச்சா தெரியவே தெரியாது. அன்பு பெருமக்களே, குர்ஆன் ஓதுவதற்கான வேதம். லாபகரமான வியாபாரம் உங்களுக்கு வேண்டுமென்றால் முதல்ல குர்ஆன் ஓதுங்க. அடுத்து ரெண்டாவது வஅகாமுஸ் ஸலா, தொழுகையை அவர்கள் நிலைநாட்டுவார்கள், தொழுகையை கடைபிடிப்பார்கள். தொழுகையை பத்தி நிறைய பேசுறாங்க. சலா என்று அல்லாஹ் வைத்திருக்கிறான் இல்லையா? தொழுகைக்கு பேர் சலா. சலானா என்ன அர்த்தம்? அரபியில் நீங்கள் தேடி பார்த்தால் சலா என்பதற்கு துஆ என்று எழுதுவார்கள். துஆ அது ஒரு பிரார்த்தனை. ஆமாம், தொழுகை பிரார்த்தனைக்குரிய இடம் தானே. இன்னும் சில அறிவிப்புகளில் இருக்கிறது, சலா என்றால் என்ன? அது நெருப்புன்னு எழுதியிருக்காங்க. சலா என்ற வார்த்தைக்கு நெருப்பு என்று அர்த்தம் இருக்கிறது. நீங்க கேட்கலாம், தொழுகைக்கு என்ன நெருப்பு நல்லா பேர் வச்சிருக்கான். இந்த மூங்கில் பார்த்தீங்களா, மூங்கில், அந்த மூங்கிலை நம்ம இஷ்டத்துக்கு வளைக்கணும்னா அதை கொஞ்சம் நெருப்புல என்ன செய்யணும், காட்டினா அது இஷ்டத்துக்கு வளையும். அதை வந்து புல்லாங்குழால மாற்றலாம், பெரம்பா செய்யலாம், எப்படினாலும் செய்யலாம். ஒரு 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 மூங்கில் கம்பை நம்முடைய இஷ்டத்துக்கு வளைக்க வேண்டும் என்றால் நெருப்பில் கொஞ்சம் அப்படியே காட்டி இதை வதக்கணும். அதே மாதிரி தான் ஒரு மனிதர் தொழுகைக்குள்ளே வந்து விடுவாரையானால் அவர் தன்னுடைய இஷ்டத்துக்கு இருக்க முடியாது, அல்லாஹ்வுடைய இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் என்கின்ற நிலைக்கு அவர் ஆளாகி விடுகிறார். எனவேதான் தொழுகைக்கு நெருப்பு என்ற அர்த்தமும் இருக்கிறது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். அன்பு பெருமக்களே, தொழுகை என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறி போய்விடுமையானால் அல்லாஹ் நமக்கு லாபகரமான வாழ்வை தருவான், நஷ்டப்பட்டு போய்விடாமல் நம்மை பாதுகாப்பான். பாருங்கள், வரலாற்றிலே ஒரு செய்தி வருகிறது. அப்துல்லாஹிபின் அபி சர்ஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பார்த்து ஈமான் கொண்ட சஹாபி, உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்திலே எகிப்தினுடைய ஆளுநராக இருந்தவர்கள். அவர்கள் ஒரு கட்டத்திலே ரமலா என்ற பகுதிக்கு இடம் பெயர்ந்தாங்க. அந்த பகுதியில் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு போறாங்க. தொழுகைக்கு போகும்போது இப்படி துவா செய்யறாங்க, அல்லாஹும்ம ஜஅல் ஆஹிர அமலி அஸ்-சுப்ஹ, யா அல்லாஹ் இதோ நான் காலை ஃபஜருக்கு வந்திருக்கிறேன், ஃபஜர் தொழுகைக்கு. என் வாழ்நாளின் கடைசி அமலாக இந்த ஃபஜர் தொழுகை எனக்கு ஆக்கிருன்றாங்க. நான் தொழுதுட்டு இருக்கும் போதே எனக்கு என்ன செஞ்சிடணும், ரூஹு பெயரணும். என் வாழ்நாளில் கடைசியாக தொழக்கூடிய தொழுகையாக இதை ஆக்கித்தா. வயோதிக காலம், அவர்களுடைய கடைசி நிலை வந்து விட்டது என்பதை உணர்ந்துட்டாங்க. இந்த உலகத்தை விட்டு பிரிய போற காலம் நெருங்கிடுச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. யா அல்லாஹ், உன்னை நான் சந்திக்கும் பொழுது உன்னை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில நான் பிரியணும் அப்படின்னு துவா செய்கிறாங்க. அந்த பள்ளிவாசல்ல தக்பீர் கட்டி ஃபஜரை தொழுதாங்க. தொழுது முடிக்கும் நேரத்திலே சலாம், முதல் சலாம் வலது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும், இடது பக்கம் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் அவர்களுடைய ரூஹு கைப்பற்றப்பட்டுடுச்சு. அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அன்பு பெருமக்களே, இந்த நிகழ்ச்சி என்ன சொல்லுதுன்னா, எப்படி நாம் எண்ணுகிறோமோ வாழுகிறோமோ அப்படியே நாம் மூத்தாகிறோம். நாம் உலகத்தில் அல்லாஹ்வை தொழுது வணங்கி வாழுவோமையானால் அந்த சிந்தனை இருக்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய ரூஹை கைப்பற்றுவான். அல்லாஹ்வை மறந்து வாழ்வோமையானால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வை மறந்திருக்கிற நேரத்திலே அல்லாஹ் நம்முடைய ரூஹை கைப்பற்றி விட்டால், உலகத்தில் தொழுதால் ஹதீஸ்ல வந்திருக்கிறது, கபூர்ல போன பின்னாடி அந்த தொழுகையால் நினைப்பான், நான் தொழணும், விடுங்க விடுங்க என்னையா தொழணும் வரான். எங்க போயிட்டு? கபருக்குள்ள போன பின்னாடி. ஜாபிர் ரலியல்லாஹுடைய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது, இதா தஹலல் மையித்து அல் கபர, ஒரு தொழுகையாளியான ஒரு நல்ல மூமினான மனிதர், அவரை கபருக்குள்ளே வைத்ததற்கு பிறகு முஸ்லிலத் லஹு ஷம்சு, சூரியன் மறைவதை போன்று ஒரு காட்சி அவருக்கு காண்பிக்கப்படும். காண்பிக்கப்பட்டவுடன், அதாவது சூரியன் மறைகிற நேரத்தில் அப்படி ஒரு மாதிரி திளங்கி மறையும் அல்லவா, அந்த காட்சி அவருக்கு காமிக்கப்படும். அதை பார்த்த உடனே ஃபயஜ்லிசு யம்சஹு ஐனைஹி, எந்திரிப்பாரு. எந்திரிச்சு இப்படி கண்ணை தொடப்பாரு. தொடச்சிட்டு பார்ப்பாரு, சூரியன் மறைகிற மாதிரி இருக்கும். உடனே அவர் சத்தமோடு சொல்வார், தஊனி உசல்லி, என்னை விடுங்க, சூரியன் மறைய போது, நான் அசர் தொழுகலன்னும், நான் அசர் தொழுகல, சூரியன் மறைய போது, கலாவாகி போயிரும், என்னை விடுங்க, என்னை விடுங்க என்று கபருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தொழுகையாளியான மனிதர், ஒரு மூமின் சொல்லுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது யாருக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பு அப்படின்னா, யாரு தொழுகையை முடிந்த அளவுக்கு பேணுதலாக நிறைவேற்றினார்களோ அவர்களின் சிந்தனை கபருக்கு போனதற்கு பிறகும் தொழுகை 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 என்று அடித்துக்கொண்டே இருக்கும் இல்லையா? நம்ம எதை வந்து அதிகமாக ஈடுபடுத்திட்டோமோ, நம்ம உள்ள எதில் அதிகமாக லயித்திருச்சோ, எங்கே போனாலும் அந்த சிந்தனை இருக்கும். மக்காவுக்கு போனாலும் அங்கே தான் அந்த சிந்தனை தான் இருக்கும், மதீனாவுக்கு போனாலும் அந்த சிந்தனை இருக்கும் இல்லையா? இந்த சிந்தனைக்கோடு நாம் வாழுகிற பட்சத்திலே, தொழுகையாளியாக இருக்கிற பட்சத்திலே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் லாபகரமான உயர்நிலையை அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்பதை இரண்டாவது பாயிண்டாக அல்லாஹ் சொல்கிறான். மூன்றாவது என்ன சொன்னான்? வஅன்ஃபகூ மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வஅலானியா, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததை மறைவாகவும் ரகசியமாகவும் பரகசியமாகவும் அவர் கொடுப்பார்.
ரகசியமாகவும் செய்வார், கொஞ்சம் வெளிப்படையாகவும் செய்வார். சில நேரத்தில் வெளிப்படையாக செய்வார், சில நேரத்தில் ரகசியமாக கைமாத்துவார். கொடுக்கும் நிலை இருக்கிறதே அது ஒரு இன்பம். அதை கொடுத்தால் தான் தெரியும். கொடுத்து கொடுத்து அதில் இன்பம் கண்டு அதனுடைய பரக்கத்தை ருசிக்கும் பொழுது ஒரு காலும் கொடுப்பதை நிப்பாட்டவே மாட்டார். நீங்க என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? கொடுத்தவன் என்னைக்காவது ஆண்டி போண்டியா இருக்கான்றது எங்க வரலாறு இருக்குதா? ஹாத்தம் தை என்று ஒருவர் இருந்தார். ஹாத்தம் தை மிகப்பெரிய கொடை வள்ளல் அவர். கொடை வள்ளல் அவர். அவருடைய கை எப்போதுமே செகப்பா இருக்குமா. கொடுத்து கொடுத்து செவந்த கரம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி செகப்பாவே இருக்குமா. இடது கையும் செகப்பாவே இருக்குமா எப்பவுமே. இடது கையும் என்னங்க இது, வலது கை தானே செகப்பா இருக்கு, கொடுத்து கொடுத்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்காரு, செகப்பா இருக்குது. இடது கை ஏன் செகப்பா இருக்கு அப்படின்னா, இவர் கொடுக்கும் பொழுதுதான் வீட்டுக்காரி வந்து கையை பிடிச்சிருமா. அந்த கையை, இடது கையை கொடுக்காத, நமக்கு வேலை இருக்குது, வீடு கட்டணும், புள்ள இருக்குது, எல்லாம் இருக்குது, இப்படி கொடுத்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி பிடிச்சிருமா. ஒரு நாள் அந்த மனைவிட்டு அவர் காத்தம் தை கேட்டாராம், அரிணி மாத்த ஜூதன், அரிணி எனக்கு நீ காமிச்சு கொடு, ஒரு கொடையாளி ஏழையாக ஃபக்கீராக என்றாவது மரணித்திருக்கிறானா என்பதை எனக்கு காமித்து கொடு. அப்படி இல்லைன்னா கஞ்சன் கொடுக்காமல் தேக்கி தேக்கி வைத்த கஞ்சன் ஓஹோ என்று வாழ்ந்தான் என்பதையாவது காமி. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு காமிக்கணும். கொடுத்து கொடுத்து ஒருவன் போண்டியாகி விட்டான் என்பதை காமிக்க வேண்டும். இல்லை என்றால் கொடுக்காம தேக்கி தேக்கி வச்சு பெரிய ஓஹோன்னு வாழ்ந்தான் அப்படின்னா காமி அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவிடத்தை சொல்வார் என்பதாக பார்க்கிறோம். அன்பர்களே, கொடுப்பது ஒரு இன்பம், அதை கொடுக்கிற பொழுதுதான் தெரியும். அதிலும் குறிப்பாக ரமதானுடைய காலங்களிலே அதிகமாக கொடுக்க வேண்டும். சொந்தங்களுக்கு வழங்க வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு வழங்க வேண்டும். இஃப்தார் போன்ற சமயங்களிலே உறவுக்காரர்கள், நண்பர்கள் அவர்களுக்கெல்லாம் வழங்குகிற பொழுது அல்லாஹ் இன்னும் பெரிய பரக்கத்தை வச்சிருக்கான். அதுல குறிப்பாக கொடுக்கும் பொழுது மறைவாக ரகசியமாக கொடுப்பது அது ரொம்ப பெரிய பலனை தரும். மறைவாக கொடுப்பது ஹதீஸ்ல வந்திருக்கிறது. நாளை மறுமையிலே அல்லாஹ் 7 சாரார்களுக்கு வல்ல ரஹ்மான் அரிசின் நிழலை தருகிறான், அரிசியுடைய நிழலை தருகிறான். அந்த 7 சாராரிலே ஒரு கூட்டம் யார் தெரியுமா? ரிஜாலுன் தசத்தக பி சதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மிம்மா யுன்ஃபிகு யமீனுஹு. சில மனிதர்களுக்கு அல்லாஹ் சொர்க்க அரிசி நிழலை தருவான். அவர்கள் யார் தெரியுமா? அவர்களுடைய வலது கையால் கொடுப்பார்கள், அது இடது கைக்கே தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கையை பின்னாடி மடக்கி வச்சுட்டு கொடுப்பாருன்னு அர்த்தமா? இடது கைக்கு தெரியாம வலது கையால கொடுக்காருன்னா என்னங்க அர்த்தம்? பக்கத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் தெரியாம ஆள் அரவம் இல்லாம அப்படியே நைஸ் போல கொடுத்துருவாரு, ரொம்ப சைலண்டா கொடுப்பாரு. இந்த மாதிரியான சைலண்டா இருக்கக்கூடிய ரொம்ப மறைவாக ரகசியமாக செய்யக்கூடிய அந்த நபர்களுக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நாளை அவர்களை கண்ணியப்படுத்தும் பொருட்டு அவர்களுக்கு சொர்க்கத்திலே அரிசின் நிழலை அல்லாஹ் தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஜைனுல் ஆபிதீன் என்கின்ற மகத்தான ஒரு அறிஞர், மிகப்பெரிய ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துக்காரர், அவர் மறைவாகவே ரகசியம் செய்தார். யார் என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, ஆனா தேவைப்படுற ஆட்களுக்கு கரெக்டாக உதவி போய் சேர்ந்துடும். அவர் மௌத்தா போன பின்னாடி ஜனாசாவை குளிப்பாட்டினாங்களாம். குளிப்பாட்டும் பொழுது அவருடைய தோல்ல பார்த்தா அப்படி பழுத்து போய் காய்ச்சி போய் இருந்துச்சான். அந்த என்ன காய்ப்பு அதுன்னு பார்த்தா யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ இவரே எடுத்து தோல்ல வச்சு தூக்கிட்டு போய் ராத்திரியோட ராத்திரியா அவர் வீட்டு வாசல்ல வச்சுட்டு வந்துடுவாங்க. இவர் தான் கொடுத்தாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் மௌத்தா போன அன்னைக்கு யாருக்கும் உதவி வரல. அப்பதான் தெரிஞ்சாங்களாம், எல்லாரும் புரிஞ்சாங்களாம், இந்த ஜைனுல் ஆபிதீன் இந்த மனிதர் தான் நமக்கு இத்தனை நாட்கள் உதவி செய்திருக்கிறார், நம் பசியை போக்கியிருக்கிறார் என்று. இதுதான் ரகசியமான அல்லாஹுவின் பாதையில் வழங்குதல் என்பது. இதற்கும் அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி என்னவென்றால் லாபகரமான முன்னேற்றத்தை தருவான். அவன் மூணு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். குரானை ஓதக்கூடிய பண்பு, தொழக்கூடிய பண்பு, செய்யக்கூடிய தர்மத்தை தானத்தை ரகசியமாக சில நேரங்களில் சில சமயங்களில் வெளிப்படையாக, ரெண்டுமே மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. ஆனால் ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரகசியமாக கொடுக்கக்கூடியதான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மூணை யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு நஷ்டமே இல்லை, லாபகரமான முன்னேற்றத்தை அல்லாஹ் தருவான். இது ஒரு காலம் நஷ்டமடையாது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். இது மட்டுமல்ல, லி யுவஃபியஹும் உஜூரஹும் வ யஸீதஹும் மின் ஃபத்லி, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான். மட்டுமல்ல, யஸீதஹும் மின் ஃபத்லி, அல்லாஹ் தன் கிருபையிலிருந்து அள்ளி அள்ளி கொடுப்பான், அவர்களுக்கு இன்னும் அதிகரித்து தருவான் என்று சொல்கிறான். வல்ல அல்லாஹ் இதை பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.